ஹைங்க, இன்னைக்கு Karaikal Kitchenல காட்டுயானை அரிசி மாவை பயன்படுத்தி சில ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா இட்லி, தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், குழிப்பணியாரம் இதெல்லாம் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதை எப்படி ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணுன்றதை போய் பாருங்க.
காட்டுயானை அரிசி சிகப்பு அரிசி வகையை சார்ந்தது. இதில் ஏகப்பட்ட மினரல்ஸ், விட்டமின்ஸ் இருக்கிறதுனால நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா எலும்பு சம்மந்தப்பட்ட வந்து எந்த நோயும் வராது. நல்லா எலும்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஏற்ற அரிசி இது. பார்க்கறதுக்கு நல்லா நீள நீளமாக சிகப்பு நிறத்தில் இருக்கும். அரிசியை பயன்படுத்தி நிறைய டிஃபன் ஐட்டம் பார்க்க போகிறோம். அதுக்கு 3 பங்கு காட்டுயானை அரிசி, 1 பங்கு இட்லி அரிசி, 2 ஸ்பூன் வெந்தயத்தை 7 to 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம இட்லி அரிசி ஊற வைக்கிற மாதிரி ஊற வைக்கணும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா தொட்டு பார்த்தா ரவை மாவு மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அந்த பதத்தில் நம்ம வந்து அதை எடுத்துடலாம். அதே மாதிரி உளுந்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. அதோட வெந்தயத்தை அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உளுந்தையும் அந்த காட்டுயானை அரிசியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மாவு நல்லா புளிக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இதெல்லாம் ஊற்றுறதுக்கு தயாராக இருக்குது. நார்மலாக இட்லி ஊற்றுற மாதிரி இட்லி தட்டில் இட்லி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான சாஃப்டான காட்டுயானை இட்லி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ பொச பொசன்னு சூப்பராக வந்திருக்குன்னு. நெக்ஸ்ட்டு அதே மாவை யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான மொறுமொறுன்னு காட்டுயானை தோசை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மொறு மொறுன்னு காட்டுயானை தோசை ரெடி. நெக்ஸ்ட்டு ஊத்தாப்பத்துக்கு கொஞ்சம் திக்காக மாவை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஆனியனு, கேரட்டு, இஞ்சி, கொத்தமல்லி, வேணும்னா நீங்கள் இட்லி பொடி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நல்லா நெய் போட்டு திருப்பி போட்டால் சூப்பரான ஹெல்த்தியான ஊத்தாப்பம் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு குழி பணியாரத்துக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, இஞ்சி, ஃபைனாக சாப் பண்ண பச்சை மிளகா, ஆனியனு, கொஞ்சம் கேரட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி அந்த மாவுல ஆட் பண்ணிக்கோங்க. குழி பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழி பணியார கல்லை எடுத்து அதை சூடு பண்ணி கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எல்லா குழியிலையும் வந்து இந்த மாவை ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு குழி பணியாரம் ரெடி ஆகிடும். நார்மல் குழி பணியாரத்தோட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம்ஸை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.